பண்ண வந்தாங்க. எனக்கு அட்வொகேட் அவர் அம்மா நீ பயப்படாத தைரியமா இருமான்னு சொல்லும்போது எங்க அப்பா வந்து அவர் பேச்சில் நான் பார்த்தேன். ஸோ கடவுள் எங்க அப்பா இறங்கிதான் மனுஷங்க ரூபத்துல போயிட்டு எனக்கு ஹெல்ப்புக்காக என் பொண்ணு கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்களா எப்படின்னு தெரியலங்க. அன்னைக்கும் நான் செத்து பொழிச்சு தான் நான் வெளியே வந்தேன். எங்கே என்னை மூக்கொடிச்சு வாயோடிச்சு என்னை உசுரோட பார்க்க முடியாத மாதிரி என்னை பண்ணிடுவாங்களோன்னு நான் அன்னைக்கு பயந்தேன். பட்டு இன்னைக்கு பரவாயில்ல, கடவுள் ஏதோ நல்ல வழி காமிச்சிக்கிட்டு பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு விடிவு காலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கமெண்ட்ல வந்து என்ன டேஷ்னு கத்தவங்களுக்கும் சரி, வைத்தறிச்சல்ல என்னைய வந்து வார்த்தைகள் விட்டவங்களும் சரி, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச நல்ல உள்ளங்கள் நல்ல மனுஷங்களுக்கும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் கோ ஆர்டிஸ்ட்டு இத்தனை பேர் என் லைனுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு சொன்னவங்களும் சரி, எல்லாருக்கும் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன். ஓகே, நிறைய பேசிட்டேன், நிறைய சொல்லிட்டேன். இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னுடைய பொழப்பை பார்க்கணும், என்னுடைய ஒர்க்கை பார்க்கணும், என்னுடைய ஒர்க்கில் வர வருமானம் வச்சு அதில் என் குடும்பத்தையே நான் ரன் பண்ணணும். ஸோ இன் ஃப்யூச்சர் என்னுடைய சக்ஸஸை வந்து எல்லாரும் பார்ப்பீங்க. எனக்கு அந்த திறமை இருக்குது. ஓகேங்களா? ரெஸ்டோ பார்னு எல்லாரும் சொல்கிறீங்க. ரெஸ்டோ பாருக்கு தான் நான் ஃபைனான்ஸ் பண்ணது. ஸோ அடிக்கடி போயிட்டு கணக்கு வழக்கு என்ன ஏதுன்னு பார்ப்பேன். ஸோ அதுதான் நான் அதுக்கெல்லாம் போகிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க. ரெஸ்டோ பாருக்கு நான் போக வருவேன்னா என் பணம் பல்க் அமௌண்ட் நான் கொடுத்துருக்கேன். அப்பப்போ போயிட்டு நான் பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக நான் அந்த ட்ராவலில் இருந்தே தவிர அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு ரொம்ப ஃபன் பண்ணுறது அந்த மாதிரி இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் இங்கே வந்திருக்கேன். நான் வீட்டை விட்டு வெளியே போனாலே எனக்கு வருமானம் இருந்தால் மட்டும்தான் வீட்டை விட்டு நான் வெளியவே வருவேன். ஸோ எனக்கு நான் வருமானம், இன்கம்மு, வேலை இப்படி ட்ராவல் ஆகுறது தான் பார்ப்பேன் தவிர ஃபன் பண்ணுறது, டைம் பாஸ் பண்ணுறது அந்த இடத்துல இல்லை. கடவுள் அந்த இடத்துல என்னை வைக்கலை. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. நான் அந்த இடத்துல என் கடவுளை வந்து வைக்கலை. நீ வந்து நிம்மதியா இரு, இதுக்கு மேலே நீ சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது, நீ நிம்மதியாக வாழு அப்படின்னு சொல்கிற இடத்துல நான் இல்லை. அதுதான் உண்மை. அதனால தான் என்னன்னு தெரியல, எனக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த மாதிரி ஃபன் பண்ணுறதுக்கு, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு, போகிறதுக்கெல்லாம். ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு தேவையில்லை. எனக்கு வருமானம் இருந்தால் தான். அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு வந்துச்சுன்னா, நான் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஷூட்டு முடிச்சுட்டு ஷெட்யூல் டேட்லலாம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஆங்கராக நான் யூடியூப்பில் போய் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதில் வர வருமானம் எனக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இருக்கும், அதுக்காக. ஸோ அதையும் இதையும் மாற்றி மாற்றி பண்ணியிருக்கேன். ஏதோ ஒன்று ஒரு கமெண்ட்ல பார்த்தேன், துபாய் துபாயின்ட்டு. ஒரு தடவை துபாய் ப்ரொமோஷனுக்காக போனேங்க. என் கோ ஆர்டிஸ்ட்லாம் மலேசியா, சிங்கப்பூர், அங்கிட்ட இங்கிட்ட எல்லாம் போகிறாங்க. நான் ஒரு தடவை ப்ரொமோஷனுக்கு போயிட்டு வந்த தப்பா, வாழ்க்கையில ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு என்ன மறிச்சு கூப்பிட்டுருக்காங்க ஆர்டிஸ்ட்டுன்னு. ஸோ போயிட்டு வந்திருக்கேன், ப்ரொமோஷனுக்காக போயிட்டு வந்தேன். ஸோ அகைன் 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 எனக்கு வந்துச்சு ப்ரொமோஷன்ஸ்லாம். பட் ஜனவரி 1 எல்லாருமே போயிருந்தாங்க. பிக் பாஸ் ஜூலியிலிருந்து நிறைய ஆர்டிஸ்ட், விஜய் டிவி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் போயிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு எனக்கு டேட் கேட்டிருந்தாங்க, பொன்னியில் மாட்டிக்கிட்டேன், என்னால் போக முடியல. ஸோ நிறைய வரும் இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ்லாம் நிறைய வரும், உங்களுக்கே தெரியும். நிறைய ரீல்ஸு அது இதுன்னெலாம் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. எனக்கும் ஆசையாக இருக்கும். ஏன்னா இங்கே நம்ம ஷூட்டு நம்ம பண்ணி கொடுத்தோம்னா அதை விட 2 மடங்கோ 3 மடங்கோ அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே நம்ம கொஞ்சம் தூரமாக போயிட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தோம்னா, ஸோ எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நினச்சேன். பட் பொன்னியில் வந்து முடியல, எனக்கு டேட்டு கொடுக்கல. மூவிலும் இப்படியே நடக்கும். மூவி வந்து ரொம்ப அத்தி புத்த மாதிரி எனக்கு வாய்ப்பு வரும். ஸோ அந்த வரும்போது தான் கரெக்டாக மாட்டிப்பேன். ஸோ ஜிகர்தண்டா 2 எடுக்கும்போது கூட எனக்கு வந்துச்சு அந்த வாய்ப்பு. ஆனால் எனக்கு டேட் கொடுக்க முடியல, ஆனந்த ராகம் சன் டிவியில் மாட்டிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வெட்டியாக இருக்கும்போது வராது வாய்ப்பு, ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அடுத்தடுத்து வரும் டேட் கேட்டு. இப்போ விஜய் சேதுபதி சார் படம் ஒரு ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுலயும் எனக்கு வாய்ப்பு வந்துச்சு. அப்போதான் வந்து பொன்னியோட கிளைமேக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. என்னால் வந்து அங்கே கொடுக்க முடியல. இல்லைன்னா அங்கே அவுட்டோர் ஷூட் வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 25 நாள் வரும் அப்படி டேட்டுன்னு சொன்னாங்க. அங்கே தங்கி நம்ம ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் அவுட்டோர்லன்ட்டு. என்ன பண்ண, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. எனக்கும் ஆசை தான் மூவிலெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் கரெக்டாக இந்த சீரியல் வரும், சீரியலில் மாட்டிப்பேன், டேட் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். Anyway, thank you so much. எல்லாரும் வந்து பார்த்தீங்க. நான் I stand with Rihana அக்கா, உங்கள் அன்பு தம்பியாக நான் துணையாக தொடர்ந்து நிற்கிறேன் rihana அக்கா. M Tarun 25. Thanks brother, thank you.
பரவாயில்ல, எனக்காக வேண்டியிருக்கீங்க நிறைய பேர். எனக்கு இந்த மாதிரி ஒரு கமெண்ட் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்க யாரோ நான் யாரோ, பட் நல்லா இருக்கணும்னு சொல்ற அந்த மைண்ட் செட் வருதுல்ல, அது சான்ஸ்லெஸ். எனக்கு சொல்ல இதெல்லாம் கேட்கவா எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை இது கேட்கும்போது. Anyway thank you so much. நிறைய பேர் என்னை திட்டி தீத்தி அசிங்கப்படுத்தினாங்க, அசிங்கமாக பேசினாங்க. அவங்களுக்குலாம் நான் என்ன பண்ணேன் எனக்கே தெரியல ஆக்சுவலா. பட் சில பேர் எனக்கு பரவாயில்ல சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க, தைரியமா இருன்னு சொன்னீங்க. So thank you so much. Thanks தவிர வேற என்ன வார்த்தை இருக்குன்னு தெரியலங்க. எனிவே இதோட நான் முடிச்சுக்கிறேன் லைவை. பாய். எனக்கு நான் லைவ்லலாம் ரொம்ப வந்திருக்க மாட்டேன். என்னோட பேஜ் பார்த்தாலே தெரியும் நான் லைவ்லாம் வந்து கிடையாது. இது வந்து சரி ஓகே, என் மனசுக்கு கொஞ்சம் சங்கடம் இருந்தது, சில விஷயங்கள் பேசணும்னு பேசினது. எனிவே thank you, bye. எல்லாருக்கும் ரொம்ப ஹேட்டர்ஸை நொறுக்குவோம், rihana அக்காவுடன் துணை நிற்போம். Tarun, M Tarun, thank you thank you. நீங்க ஒரு எல்லாரும் எல்லாருக்கும் பிடிச்சிட போறது இல்லைல்ல. என்ன மாதிரி நீங்களா உங்களை மாதிரி நானா இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நாமள நல்லவங்களா காட்டிக்கிறோம் தவிர அவங்கவுங்க உள்ள வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அது சீக்ரெட்டா இருக்கும், மைனஸா இருக்கும், கெட்ட குணங்கள் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள இருக்கும். அது வெளி தோற்றமா நான் கெட்டவ அப்படி இப்படின்னு நான் கெட்டவன் அப்படின்னு யாருமே வெளிப்படையா சொல்ல மாட்டோம் இல்லையா? உள்ளுக்குள்ள இருக்கும் சில விஷயங்கள். அதையும் மீறி பியூர் ஹார்ட்டா இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளை அப்படியே அரைச்சி குடிச்சு சாவடிச்சு புதைச்சு இதெல்லாம் பண்ணி முடிச்சிடுவாங்க, வாழ முடியாது. ஸோ ஓகே டன். நிறைய கடந்து வந்த, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிலாம் கடந்து வந்த. இப்போ வேற மாதிரி ஒரு பிரச்சனைகள், வேற மாதிரி ஒரு கஷ்டங்கள் தாண்டி இன்னைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. ஓகேங்க. Vijay and God bless you. Thanks bro. சரி, உங்களோட அப்கமிங் சீரியல் எப்போ வரும்? ஆஃப்டர் பொன்னி ஸ்டெப்ஸ்னா? ஆமாங்க, பேசிட்டு இருக்காங்க. ஒரு 3 ப்ராஜெக்ட் பேசியிருக்காங்க. ஸோ எது ஃபைனல் ஆகுதுன்னு தெரியல. வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரி போஸ்ட்டு நான் கண்டிப்பாக போடுவேன். எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க. நிறைய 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 பொண்ணுங்க, ஆம்பளைங்களும் தான், பட் மெஜாரிட்டி பொண்ணுங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க. நான் பட்ட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. பார்த்து இருங்க. பட்டாதான் சில விஷயங்கள் தெரியுது, அனுபவப்பட்டாதான் சில விஷயங்கள் தெரியுது. ஸோ என்னோட அனுபவத்தை உங்களோட அனுபவமாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஆம்பளைங்களை வந்து குறை சொல்கிறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது ஈஸியாக கடந்து போயிடுது டக்குன்ட்டு. ஆனால் பொம்பளை பொண்ணு மேலே குறை சொன்னால், குற்றச்சாட்டு சொன்னால் உலகம் அழியிற மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது வேற விஷயம். ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேரும் கஷ்டப்படுவாங்க. ரொம்ப அது ஒரு மாதிரி சங்கடமான ஒரு விஷயங்களா போய் அமையுது. அதனால பொம்பளை பொண்ணுங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அது மிடில் ஏஜாக இருக்கட்டும், யங் ஏஜாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பொம்பளை பொண்ணுங்க பொம்பளைங்க ஜாக்கிரதையாக இருங்க. தண்ணியும் கொடுத்துட்டு பணத்தையும் பறி கொடுத்துட்டு சொல்ல முடியாமல் மீள முடியாமல் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரகிள் ஆகிறது அது ஐயோப்பா. சரி, ஓகே, டன். சரிங்க, பாய், டாடா, பாய். எல்லாருக்கும் thanks. என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஹேட்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இனிமேல் வந்து நான் லைவ் வந்தேன்னா புது ப்ராஜெக்டில் கமிட் ஆகும்போது நான் கண்டிப்பாக லைவ்ல வரேன். சந்தோஷமான விஷயம் சொல்கிறதுக்காக நான் லைவ்ல வரேங்க. ஓகே, பாய், முடிச்சுக்கிறேன்.